ஆ வரட்டேன்.
மரத்தெல்லாம் எல்லாம் உன்னாண்ட போய் மாட்டுது.
பொம்பளை அடி விடுவோமா?
டேய்
அடி விடுவோமா?
அட விடுவோம கட்டத்துக்கு.
அடி விடுவோமா?
ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை,
ஐயா ஐயா பொட்டை.
டேய்,
போடா.
என்ன
என்ன
ஒரு பெண்ணை பிடிக்க வேண்டும், எப்படா பிடிக்கிறது?
என்ன போட்டேன்னு தோணுது? என்ன அவளை பொம்பளைன்னு தோணுது.
யார் சொன்னா? சொல்லலாமா?
கொஞ்சம் டேங்க் செழிப்பாகி போச்சு.
சொல்லலாமா?
தெரியாது. என்ன ஊரு?
யாரு குரு?
குருசாமி, நான் கன்னிசாமி. சாமியே முருகனுக்கு மாலை போட்டு யாருக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல போய் வந்து மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு கை ஊதி வந்தேன்.
ஏய், நான் சொன்ன வேலையை நீங்கள் இருவரும் மிக சிறப்பாக செய்து முடித்து விட்டீர்கள்.
சொல்லுங்க. ஏய், இருவர்னா யார் யாரு? அவர் பாலாஜி முக்கியமான வேலையில் இருக்கிறார்.
உங்கள் இருவருக்கும்
ஏய், நான் போயிட்டு வரேங்க.
டேய் பையா, டேய்
இங்க இங்க வேலை இல்லைன்னா எங்க ரெண்டு பேரையும் உள்ள அனுப்பிச்சிட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
ஏறா போலாம், ஓட்டு போறா.
நான் கீரை போடுறேன்.
ஓட்டுறவனுக்கு போட தெரியும், போட தெரியும், போடா.
போ தாவா
டேய் போடா, ஏய் போடா.
வாய் போ தா
ஏய்
போ தாவா
ஏய்,
போறா போறேன் போடா.
பெண்ணே, யார் நீ? உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயர் தான் முள்ளுவாடி பாலாஜி.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
என்னங்க
என் ராஜ கிளிங்கள. பெண்ணே, யார் நீ? உன்னுடைய பேர்?
வாங்கி பாரு, கேட்க ஒன்றும் கேட்காது இப்போ.
வா, ரெண்டு வாங்கி வா.
ஏய் நரண்டோ,
ஐயா,
எப்பா நீ அங்கேயே இரு சாமி, அங்கேயே உட்காரு. உங்களை மறக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு
சரி சரி விடு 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 விடு.
பெண் என்று கேட்டது அவளை.
அப்ப என் பேரு கேட்கலையா?
உன் பேரு நான் கேட்கல, போ போ.
நான் போயிட்டு வரேங்க.
பெண்ணே, யார் நீ? உன்னுடைய பேருட்டு?
என்னங்க
பெண்ணே நீயும் பெண்.
அட பாவி, குடிக்க தெரிஞ்சா புடிக்கணும், இல்ல விட்டுடணும்.
அதான் விட்டாக்கி உண்டியா?
ஏய் போடா அப்படி சனி.
பெண்ணே நீயும் பெண்ணாதான்
ஏய் டேய், என்னதான் பண்றீனியா?
காஞ்சனா பார் திரி.
நீ ஒண்ணும் பண்ணாத போ.
ஏய் கருப்பி வாடி
எங்க
டேய் போடா டேய்.
ஏய் போடா.
போலாமா முழு தோப்பு.
டேய்
இந்த பாட்டி அவனு எழுதல, ஆனா இசை அமைக்கிற இளையராஜா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. போலாமா போவோம் போவோம் போவோம், யாரும் பார்க்காத இடத்துக்கு போலாமா?
எப்பா தபையில தங்கராஜா நித்து, இசை இளையராஜா நித்து.
அவர் டியூன் போற மாஸ்டர் டியூன்
பாடுற பாட்டு ஒழுங்கா பாடுறதுல.
என்னங்க யார் நீங்க?
பெண்ணே,
எதற்காக தன்னந்தனிமையாக ஒரு பெண்ணிடத்தில் வந்து வழி மடக்கி
நான் யார் என்று உனக்கு
தனியாக நீ வரும்.
தெரியல.
அது நல்லா தெரிஞ்ச எதனா ஐக்க வேண்டியதானா? நல்ல பிள்ளை காதோ கும்பிலி கும்பிலி
போடா டேய். வாயில வார்த்தைலாம் வார்த்தை, ராக இசைக்கத்துல ராகம்.
அப்படிலாம் கிடையாது. நீங்க பாடுறது தமிழ்.
தாளங்கள் ஏழு, ராகங்கள் பதினாறு.
தாளங்கள் பதினொன்னு.
டேய்
கண்டுபிடிச்ச குரு கரண்ட் பாப்ப இருக்கிறாமா.
எப்பா ஏ ஏ ராக்
சில மாறோ நீ ஒரு பாட்டு பாடு. உனக்கு கையாட்டுறால எனக்கு கையாட்டுறால நான் பாடு.
அப்படியா? செல்லோ அமு
என்னங்க யாருங்க நீங்க?
ஏய் தவடியா, பாட்டு தான் பாட சொன்னேன்.
யாரு என்னன்னு பேர் கேட்டுக்கலாம்.
பாட்டு தான் பாட சொன்னேன்.
எத்தோனிய பாட்டா?
This is style style.
என்ன பாட்டு பாடலாம்?
என்ன இந்த ஆளு லவ் பண்ண வந்தானே, என்ன லவ் பண்ண கொண்டாங்க?
என்ன பாட்டு?
யோ நீ பாடியா? This is பாடு.
ஏ
ஐயோ பாட்டு பாடு.
பாட்டு பாடுகிறேன், அதற்கு ஒரு நேரம் வரட்டும்.
நான் என்னன்றேன், இப்போ நான் சோதிக்க போறேன். உன் பாட்டுக்கு மயங்கறால இந்த வசனம் பேசு. ஆ பேசு.
பெண்ணே, யார் உன்னுடைய பேர் என்ன?
என்னங்க என்ன யார் என்று கேட்கிறீங்களே, எதற்காக நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டும்?
பாத்தியா ஏன் சொல்லணும்?
என்னடா
இப்ப பார் கண்ணி, கண்ணழகும், உன் கண்ணுல இருக்கிற ஓலை அழகும், உன் மூக்கழகும், உன் மூக்கில் இருக்கிற சளி அழகும், உன் காதழகும், உன் காதந்து வர சீவ அழகும், உன் பெண்ணழகும், நாலரை மணிக்கு பொத்து பொத்துன்னு போறதுல அழகு.
என் கண்ணழகும், ஏய், என் மூக்கழகும், என் காதழகும், என் பின் அழகும்.
பாத்தியா இப்ப நீ பாக்கு.
என்னங்க என்னுடைய பெயரை சொன்ன என்னை விட்டுடுவீங்களா?
ஏய் எப்படியா ஆம்பளைங்க தான் பொம்பளைங்கிட்ட பேச ஆரம்பிக்கணும். நீ என்ன அழுது நடக்கிற?
ஏண்டா தனிமையாக இருக்க ஒரு பெண்ணை திறந்து வழி மடக்கி விட்டு நான் வீட்டுக்கு போகிறதுக்கு தான் பார்க்கணும், உங்ககிட்ட நான் பேசுறதுக்கா பார்க்கணும்?
இப்ப வை கேட்டுக்கு ரெண்டு பக்கம் தான்.
ஆமா.
நீ வைய தேடுற, என்னங்க என்னங்கன்னு ஏன் கூப்பிடுற?
ஆ
உமால மூஞ்சில போறான் விட்டுருவோம்.
ஏய் எங்கடா வந்து காலை தூக்குறது?
ஒன் நிமிட் பேட்டி.
பெண்ணே, யார் நீ? உன்னுடைய பேர் என்ன?
என்னங்க இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள்.
ஆ
என்னுடைய பெயரும் ரோஜாங்க.
ரோஜா ரோஜா
ஆ எங்க
ரோஜா
ஏதோ மாடு கத்துற சவுண்டு கேக்குது.
ரோஜா ரோஜா
Once more please.
Roja.
எங்கங்க?
Raja
என்னடா எருமாடா என்ன?
மா மாடு சளிக்கு வந்த மாதிரி கத்தி வருது. ரோஜா
ஏய்
அடி ரோஜா நல்ல ஆடாத மனம்.
அவள்தான் அவள்தான். அதுக்கு தீர்மானமும் கிடையாது, பல்லவியும் கிடையாது, சரணமும் கிடையாது.
இப்ப தமிழ்ல பாடுங்க. சிலக்கமோரா பிளதீக்கா பிளகாரமும் இதுதான் நிலமுகம் மல்லா.
ஏய் டேய் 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 பாப்பேரி ராமசாமியா, இது என்ன மொய்யா?
ஏங்க உனக்கு திறமை இல்லை, எனக்கு திறமைக்குது.
ஏ அன்பு, ஏய்
This is மூர்த்தி போட்டாங்க.
டேய் டேய்
என்னடா பேசுவாங்க
சீலாக்கா
இந்தி பாட்டுன்ற பேர்ல வாயில வார்த்தலாம் பாடணும். போடா.
அதாவது உனக்கு ஹிந்தி தெரியாததுனால என்ன அடிக்காது. இது ஆ ஆனன்னா அர்த்தம், வா வான்னு அர்த்தம்.
நேனே நீ நச்சானா, நேனே நீ நச்சானா,
இவருக்கு ஏதோ ஒன்று இங்கிலீஷ்ல கற்று வந்திருக்காரு. ஆ ஆனா வா வா.
நேனே நீ பிரகஸ்தனம், நேனே நீ பிரகஸ்தனம்.
நேனே யாரும் பிரச்சனை வரல.
போ.
நேனே வாமா.
ஏய் போடா.
சனி
ரோஜா.
எங்கங்க?
அழகான பெயர், உருவத்திற்கு ஏற்ற பெயர்.
அப்படியா? அதுக்கு ஆ என்னங்க எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
Lip lip one kiss me. ஆ அதாண்டி லிப்பு லிப்பு.
எது அப்படின்னா?
நலம் அன்புடன் ஆரோக்கிய பால். நாங்க முத பால் கண்ணுட்டி ஊற்றுறோம், இரண்டாவது பால் சோறுக்கு ஏத்துறோம், மாட்டுக்கு பசுந்தீவனம் போடுறோம். ஐயோ
சொல்லுமா.
ஐயா, அந்த மாடு பிடிச்சாரா போய் ரெண்டே முக்கால் லட்சமே.
ஒரு ரூபாய் கம்மினா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஐயோ, நான் துணி தூக்கி பார்த்துட்டாங்க மாமா.
டேய்
ஆ சொல்லுமா.
நாலு காம்பு ஒரு மயத்துக்கு தொங்கி
டேய்
இப்போ
டேய் போடா, டேய்
மூணு காம்பு உள்ள.
டேய் போடா
மாமா. ஐயோ, அது சொருப்பு விட்டுச்சுன்னா காம்பு நிக்குங்க.
போடா.
அதுதாண்டி அகிங் பகிங்.
அதுதானா? அப்படின்னா என்னங்க?
தெரியாது.
தெரியாது.
அதுதான் அண்ணாமலை சைக்கிள்.
ஏமா அது அப்படி கிடையாது. ஆன இருபத்தஞ்சு ராத்திரி காரி கூத்து வேற கதை. இந்த கதை ரெகுலரா இருந்தா உனக்கு இடம் தெரியல. போ.
அப்படிலாம் கிடையாது. ஒன்னே சொல்லிதான் எப்படி போர் அடிக்காதா? அது தெரியல உங்களுக்கு. நான் என்ன பண்ண முடியும்? அதுதான் அண்ணாமலை.
போடா
தாளக்கார இங்க வாசிக்கிறாரு. உன்னை வச்சுக்கலாம் ஒன்னும் பண்ண முடியாது மாமா. எல்லாம் திருத்தணி கோயிலுக்கு போயிட்டு ஒண்ணும் முடியல உன்னால. மருத்துவ தூக்கி அடிக்குது.
ஏய் போடா.
ஏய் செவடியா, நீ கம்முன்னு இருக்கு.
ஏய் எப்படியெல்லாம் என்ன சொன்னா உலகம் உனக்கு.
உன் அம்மால ஆம்பளைங்க பேச்சு அவனு பாரு, அவன் பேண்ட் பாத்தியா பிகிச்சு நிக்குது, ஒண்ணும் முடியல.
ஏய்
போடா
ஏ என்ன என்ன ஏன் அவன் மூஞ்சிக்கு தான் நல்லா இருக்குதா? இப்ப காலையில ஏன் கூட தான் வரணும் இந்த செவடியா?
அச்சச்சோ புன்னகை.
ஏய்
உன் வெயிட்டேசல் தான் நான் கீழே நான் வரவே வரல. அண்ணன் கூட நீ ஓடி போடா.
போ
அதுதாண்டி அஜால் குஜால்.
அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதுங்க.
தெரியாது.
தெரியாது.
அஜால் குஜால்.
என்றால் அப்படி என்றால் தெரியாதா?
அப்படின்னா தெரியாது.
ஐயோ, அதுதான் நீட் பென்ஷன்.
ஹீட் பென்சிலா?
ஆமா, அது வைக்க கொளுத்துட்டு மேல உக்காருது.
ஆ
சிலாக்கி டும்மு ஓட்டா அங்கதான் இது சிலாக்கி டும்.
சிலாக்கி டும்மா எங்க இது? என்னங்க ஆ கிட்ட வராதீங்க, எனக்கு அப்படின்னா
ம்.
அப்படி என்றால் தெரியாதா?
என்னன்னே புரியாது, தெரியாது.
டும் என்றால் என்ன?
டும்முன்னா
டயர் வெடிக்கிறது, காத்து பிடிக்கிறது, டும்.
போடா டேய்,
அதுக்கு அவன் வாய் காட்டுவான், நீ வாய் காட்ட மாட்டேங்கிறீ.
டேய் போடா.
தெரியாது. அதெல்லாம்
வாய் பயிற்சி நமக்கு தரல.
செல்லோ
செல்லம்மா
இரு, அவன் என்னவோ சொல்றான் சொல்றான்.
அதெல்லாம் நீ கத்துக்கினா ஐயோ.
இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதே. போடா உள்ள தனி சீ, போ.
டேய்
ஐயோ கடவுளே.
ஏய்
ஏய் போடா, தூக்கி வச்சு கூட அடங்க மாட்டேடா.
ஏய் அஜிதா என்ன பாத்துக்கிறாங்க? அதான் கீழே உட்காரா.
கை கால உடையிலையே.
ஓ,
டேய்
நான் ஜெயம் ரவி. ஓ
அவன் பேர்
ஏங்க எனக்கு ஓட்டு அதிகம். சதா எப்படியா நீ தான் காமிக்கணும், நான் தான் உள்ள போறோம்.
எனக்கு அதெல்லாம் காட்ட தெரியாது,
உனக்கு கை காட்ட தெரியாது.
டேய்
தெரியாது. போ.
பாலாஜி
உன் பாடி லாங்குவேஜே சரி கிடையாது.
பாலாஜி பச்சனை டார்ச் வச்சுக்கணும்.
டேய் யாரா கௌரவமா இருக்குதுடா குழந்தை, யார பத்தி சொல்ற?
சொல்றேன் போறம்போக்கு பையா. டார்ச் டார்ச் நான் வச்சுக்கிறேன். நீ போ.
நேத்து பூத்த பூவி,
டேய் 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 அந்த பாட்டா இதா?
அதாவது இசை அமைப்பாளர் நான்.
ஏய் அஜிதா, ஏய் அஜித்குமார் வாய் மூடு.
நான் என்ன பாட்டு எழுதணும்? குளிருக்கு கொஞ்சம் அவருக்கு எடுத்து போட்டு நடிக்குது. நான் என்ன பண்றது?
அன்பு போடா.
இந்த வருஷம் கம்மி, இந்த வருஷம் கம்மி.
உங்க எல்லாருக்கும் நான் கும்பிட்றப்பா,
கல்யாணம் ஆகி குழந்தை குடும்பஸ்தர் ஆயிட்டாரு, அதனால தான் அமைதியா உட்காந்துக்கிறாப்புல.
ரொம்ப புண்ணியமா. நேத்து பூத்த பூவிதை நேத்து தானே.
டேய் போடா, டேய் போடா.
காதலரே காதலரே காதலரே
செல்லோ குளத்திற்கு நீரழகி.
என்னங்க? ஆ
இன்னும் சனத்திலே ஆரம்பிடா.
என்னை எங்கடா செய்ய விடுற? மொத்தம் நீ தான்டா செய்யற.
ஆட்டம் தாண்டா எனக்கு அதி அதிகமா இருக்குது.
ஓ அப்ப நீங்க ஆறத்துல ஆட்டம் கிடையாது.
ஆட்டம் தான் எனக்கு அதிகமா இருக்குது, அதிகமா சொன்னேன்.
அதிகம், அதாவது ஆண்கள் அதிகமாகத்தான் ஆடுவோம், பெண்கள் எல்லாம் கம்மியா தான் ஆடு.
ஆமா, இப்ப உழுந்தியே. ஏய் போ உள்ள.
ஏய் தேவடியா ஆடு.
செல்லும் குளத்திற்கு நீர் அழகு, நீருக்கு தாமரை அழகு, தாமரைக்கு இதழ் அழகு, இதழுக்கு புள்ளி அழகு, புள்ளிக்கு கோலம் அழகு, கோலத்திற்கு இந்த பெண் தான் அழகு, இந்த பெண் தான் என் காதலுக்கும் அழகு.
என்னங்க? ஆ ஆஹா, அப்படியா? ஐயோ, ஆ காதலா?
ஆமா, எனக்கு தான் உன் மேல காதல்.
எனக்கு ஒண்ணும் புரியவில்லையே நீங்க சொல்வது. எனக்கு என்னது?
ஐயா நீ பாடு, நான் உன் மியூசிக் அமைக்கிற.
எப்படியா?
நீ ஒரு பாட்டு பாட.
அத்திந்தோம் திந்தியம் தோந்தன திந்தாரி திந்தோம் தகுதிந்தோம் திந்தியம் தோந்தன திந்தாரி திந்தோம்.
தீர்மானம் ஓடுறான் உக்கால ஓய். அவன் தான் தீர்மானம் இல்லாத பாட்டு கிடக்குறான். தத்திந்தோம் அப்புறம் அவர் எத்தா தான் நீ பாடணும். பாடுங்க பாடுங்க.
வாடாத ஜவ்வாது மலை ஆடிடும் பொம்மி, எம் பாட்டு கேட்டாலே மனம் துள்ளிடும் தும்மி. அத்திந்து ஏ போடாடி
பொம்மின்னு முடிச்சுக்கிறாரு. நல்லா நல்லா பொம்மி வாசிங்க. அதுக்குதான்
செல்லோ கட்டி அணைத்து ஒரு முத்தம் தரு சலோமியா.
என்னங்க? என்னால தர முடியாதுங்க, முடியாது. போங்க.
சொண்ட கஞ்சி சோறிடாம், துரும்பு கறி வாடிடாம், வாழ மீன் காலிடாம், வர சைல பாருடாம் சலோமியா.
ஏய் கொஞ்சம் வாடா.
அன்பே, என்ன பண்ற?
ஐயா தானே ஆட விட்டுக்கிறேன் ஐயா.
அதனால என்ன பண்ற நீ?
ஐயா ஒரு ஒத்துழைப்பு தான் ஸ்டேஜ் தாங்க.
ஆ
அது போன ஊர்ல பாத்துமா, போன ஊர்ல அந்த கீழே ஊந்தே இல்லையா?
ஆ ஆ ஆமா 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 ஆமா, உண்மைதான்.
அதெல்லாம் ஒரு இது தான்
டேய், என்னடா பண்ற?
சரிப்பா சரிப்பா.
ஐயா. அதாவது நீங்கள் யார்?